இந்த facial நம்ம பண்ணுறதுனால நம்ம கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையங்கள் எல்லாம் குறைஞ்சிருது. அதுமாதிரி வாய் சுற்றி இருக்கிற கருமையெல்லாம் போயிடுது. டேனாக இருந்தால் சூப்பராக எடுத்துருதுங்க. டேனெல்லாம் ரிமூவ் பண்ணால் தான் என் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக மாறி இருக்கு. ரொம்ப டேனாக இருந்துச்சு, எல்லாமே போய் நல்லா பிரைட்டாக மாறி.
ஹாய் மக்களே, என் ஃபேஸை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. வெறும் 2 ஸ்டெப்பில் ஒரு சூப்பரான facial பண்ணிட்டோங்க. எவ்வளோ செலவு பண்ணி நம்ம facial பண்ணுவோம், ஆனால் இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட்டே கிடைக்காது. 3 டேஸ் கழித்து தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்க 2 ஸ்டெப் ஃபேஷியலில் நம்ம ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக மாறி இருக்குன்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம கிளென்ஸ் பண்ணோம். கிளென்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதுதான் இந்த ஃபேஷியலுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். செகண்ட் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா பேக் ஒன்று அப்ளை பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஈஸி, டக்குன்னு வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஆனால் இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும்னு நினச்சே பார்க்கல. செம்ம ரிசல்ட் கிடச்சிருக்கு. எவ்வளோ சூப்பராக நம்ம ஃபேஸ் வந்து பிரைட்டாக ஆக்கியிருக்கு பாருங்கள். நம்ம என்னுடைய கைக்கும் என் ஃபேஸுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். மில்க் ஒயிட் கலரில் இருக்க ஃபேஸ் நல்லா மில்க் ஒயிட் மாதிரி ஆயிருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஃபேஷியலை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, இதுக்கு இந்த 2 ஸ்டெப் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்றத நம்ம ஈஸியாக பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இந்த ஃபேஷியலுக்கான ஃபர்ஸ்ட் நம்ம கிளென்சிங் மில்க் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா உளுந்து தாங்க எடுத்திருக்கோம். இந்த வெள்ளை உளுந்தை வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். பெரிய ஸ்பூனாக இருந்தால் 2 ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. நான் சின்ன ஸ்பூனில் கொஞ்சம் தான் வருது, அதனால் நான் 4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இது கூட வந்து தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறதுனால நம்ம உளுந்தை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்துகிறது தான் நல்லது. இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா மில்க் தாங்க ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் ரா மில்க் முக்கியமாக ஆட் பண்ணிக்கோங்க. அதேமாரி பேக்கெட் பால் யூஸ் பண்ணாதீங்க, பசும்பாலாக இருந்தால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ தேவையான அளவு மில்க் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். அடுத்து இதுலேயே நம்ம இன்னொரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னென்னா உருளைக்கிழங்கு தாங்க. இந்த மாதிரி ஒரு குட்டி உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. தோல்லாம் சீவணுன்ற அவசியமே இல்லை. நான் தோல்லாம் எடுக்கவே இல்லை, அப்படியே டைரெக்டாகவே ஆட் பண்ணிக்கிட்டேன். சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த உளுந்து, மில்க், உருளைக்கிழங்கு மூணையும் நல்லா வந்து ஊற வச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு 1 மணி நேரத்துக்கிட்ட விட்டுருங்க. 1 மணி நேரம் கழித்து பார்க்கும்பொழுது இந்த மாதிரி தான் நமக்கு நல்லா ஊறி இருக்கும். உளுந்து வந்து 1 மணி நேரம் உங்களுக்கு ஊறினாலே ரொம்ப நல்லா ஊறிடும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் அரைச்சி எடுக்க போகிறோம். அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நீங்கள் ஆட் பண்ணாதீங்க. அப்படியே உங்களுக்கு பத்தலைன்னா ரா மில்கே யூஸ் பண்ணிக்கோங்க, தண்ணி மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம இதை நல்லா ஃபைனாக அரைச்செடுக்க போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு இது ஃபைனாக அரைஞ்சி வந்திருக்கு அப்படின்ட்டு. அப்படியே கையில் தொட்டால் வழுவழுன்னு இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஃபைனான கன்சிஸ்டன்சியில் நமக்கு அரைப்பட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து நான் ஒரு பவுலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிடுறேன்.
நமக்கு ஒரு சூப்பரான கிளென்சிங் மில்க் வந்து கிடச்சிருச்சுங்க. ரொம்ப சூப்பராக நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இதை வந்து நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணும் பொழுது. ஆனால் இதுலேயே நம்ம பேக்கையும் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அது எப்படின்றது இப்போ பார்த்துடலாம். இந்த கிளென்சிங் மில்கை நீங்கள் வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ரெகுலராக கூட யூஸ் பண்ணிட்டு வரலாம். உங்கள் ஃபேஸ் அந்தளவுக்கு நல்லா ஷைனிங்காக க்ளோவாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஒரு கிளென்சிங் மில்க் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கன்சிஸ்டன்சி செம்மையாக பக்காவாக வந்திருக்குங்க. இதை நம்ம அப்படியே வச்சுட்டு அடுத்து நம்ம ஒரு பேக் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துகிட்டு நமக்கு தேவையான அளவு, அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஹனி வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஹனியாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ ஹனி எடுத்துட்டோம். அடுத்து நம்ம இது கூட வந்து இன்னொரு பொடி வந்து ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா கடலை மாவு தாங்க ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கடலை மாவை இது கூட சேர்க்கும் பொழுது நம்ம ஃபேஸுக்கு ஒரு பேக்காகவும் பயன்படும். அது மட்டும் இல்லை, நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுத்து நம்ம ஃபேஸை நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க அந்த கிளென்சிங் மில்கையே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான கன்சிஸ்டன்சியில் இருக்குங்க இது. நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாகவும் சாஃப்டாகவும் கிடைக்கும். அதேமாரி நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இது வந்து ஹோல் பாடிக்குமே நீங்கள் ட்ரை பண்ணலாம், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு வந்துருச்சு. இந்த பேக்கை வந்து உங்கள் ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த கிளென்சிங் மில்க் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா டெய்லி நீங்கள் மார்னிங்கில் தாராளமாக இதை வந்து உங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணி ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நீங்கள் 2 டேஸ் அல்லது 3 டேஸ் செய்யும் பொழுதே உங்கள் ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக மாறுதுன்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான எஃபெக்டிவான ஃபேஸ் பேக்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ண போகிறேன்.
ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம ரெண்டே ஸ்டெப்பில் ஒரு எஃபெக்டிவான facial பண்ண போகிறோம். நம்ம ஃபேஸை வந்து கிளென்ஸ் பண்ணுறதுக்கு மில்க் யூஸ் பண்ணுவோம், ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ரெமெடி தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதை வச்சு நம்ம கிளென்ஸ் பண்ண போகிறோம். நம்ம ஃபேஸை எப்படி இருக்குது பாருங்கள். நல்ல கிளென்சிங் மில்க் மாதிரி நல்லா திக்காக எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதை வச்சு நம்ம கிளென்ஸ் பண்ணும்பொழுது நம்ம ஃபேஸ் வந்து எந்த அளவுக்கு க்ளீனாக ஆகுது மட்டும் பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்பட்டு போய்வீங்க. அந்த மாதிரி உங்கள் ஃபேஸ் வந்து பளபளன்னு மாறுறதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ நான் இதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக எடுத்து உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு ஸ்மூத்தான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நல்லா கிளென்சிங் மில்க் மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் கிளென்ஸ் பண்ணி பாருங்கள் உங்கள் ஃபேஸுக்கு. ஃபஸ்ட் நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த 2 ஸ்டெப் நீங்கள் பண்ணாலே போதும். 5-6 ஸ்டெப்ஸ்லாம் பண்ணணுன்ற அவசியமே இல்லைங்க ஃபேஷியலுக்கு. இந்த 2 ஸ்டெப் நீங்கள் பண்ணுங்கள். அது இந்த மெத்தடில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கிளென்ஸ் பண்ணுறதுக்கு இதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதுதான் பண்ணிட்டு இருக்கோம் கிளென்ஸு. ஃபேஸுக்கு ஒரு பேக் ஒன்றும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை முடிச்சுட்டு அடுத்து நம்ம ஃபேஸில் வந்து பேக் போட போகிறோம்.
நல்லா இந்த மாதிரி ரெண்டு கையில் கூட ரெண்டு ஜெட்டில் அந்த மாதிரி கிளென்ஸ் பண்ணிக்கோங்க ஃபேஸில். நிறைய பேருக்கு கண்ணை சுற்றி எல்லாம் கருவளையாக இருக்குது அக்கா, அதுக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் இது ரொம்ப ஒரு சூப்பரான டிப்ஸுங்க. நீங்கள் இந்த கிளென்ஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இதை வச்சு நீங்கள் கண்ணுக்கு ஒரு பேக் மாதிரி போட்டுக்கலாம். உங்களுக்கு கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையம் எல்லாம் போயிடும். ஏன்னா அதில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் செம்மையாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குங்க. டேனெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இந்த கிளென்சிங் மில்கே ரொம்ப ரொம்ப உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். இதை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டெய்லி யூஸ் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணோடனே நமக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் இதேமாதிரி ட்ரை பண்ணுங்க. சூப்பராக நம்ம ஃபேஸ் வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுதுன்னு மட்டும் பார்க்கலாம். இப்போ நல்லா நம்ம கிளென்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம க்ளீனாக தொடச்சிடலாம். எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ். ஒன் டைம் நம்ம கிளென்ஸ் பண்ண உடனே நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாறிடும். இதுக்கு மேலே நம்ம பேக் போட போகிறோம். இப்படி இந்த 2 ஸ்டெப்பு நீங்கள் பண்ணாலே உங்களுக்கு ஒரு ஃபேஷியல் பண்ண எஃபெக்ட் கிடைக்கும். அதை விட உங்களுக்கு ஒரு 2 மடங்கு கூட தான் உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாறும். நீங்கள் ஃபேஷியல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே வந்து பிரைட்டாக ஆகாது, ஒரு 2 நாள் ஆகும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம நல்லா க்ளீன் பண்ணியாச்சு ஃபேஸை. எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ், எந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக மாறி இருக்கு பாருங்க. இப்போ நம்ம ஃபேஸில் வந்து பேக் தான் அப்ளை பண்ண போகிறோம். எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ், செமையாக இருக்குல்ல. இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா பேக். அதாவது இந்த கிளென்சிங் மில்க்லேயே நம்ம யூஸ் பண்ணி பேக் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இதில் வந்து கடலை மாவு ஹனி சேர்த்துருக்கோம். அவ்வளோதாங்க. பேக்குக்கு ரொம்ப சிம்பிளாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம ஃபேஸில் ஃபுல்லாக பேக் மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். கையிலே எடுத்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன். கிளென்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் ஃபேஷியலுக்காக எந்த கிட்டும் வாங்க வேண்டாம், அதேமாதிரி பார்லர் போக வேண்டாம். உங்களுக்கு ஈஸியாக வீட்லேயே இந்த பேக்கை வந்து நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் ஃபேஸில் கிளென்ஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸில் ஒரு பேக்கும் போட்டுக்கலாம். இந்த 2 ஸ்டெப் ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேக் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து தொடச்சி எடுத்துடலாம். நல்லா பேக் வந்து அப்ளை பண்ணியாச்சு. ட்ரை ஆகட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இது மிச்சம் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து வச்சு ஒரு 3 டேஸ் மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் ஃபேஸ் பிரைட்டாக மாறிடுங்க. ஃபர்ஸ்ட் டைமே எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நம்ம இதை முடிச்சோடனே நம்ம ரிசல்ட்டை பார்க்க போகிறோம். நமக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்ன இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குமா இது அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம சூப்பரான ஒரு மில்க் ரெடி பண்ணியிருக்கோம், கிளென்சிங் மில்க். இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இதை வச்சு நம்ம பேக்கே ரெடி பண்ணியிருக்கோம். அதனால இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. கண்டிப்பாக கிளென்ஸ் பண்ணிங்கன்னா பேக் வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் வந்து 100% உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக.
இல்லை உங்களுக்கு பேக் போட டைம் இல்லை அப்படின்றவங்க இந்த கிளென்சிங் மில்க்கை மட்டும் வச்சு நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸுக்கு சூப்பராக இருக்கும். உங்கள் ஃபேஸ் நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும், க்ளோ கொடுக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ அப்படியே நம்ம விட்டுடலாம். 20 மினிட்ஸ் ஆகட்டும். 20 மினிட்ஸ் கிட்டாச்சு. நான் ஃபேஸ் பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபேஸை வந்து தொடச்சி எடுத்துடலாம். இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண உடனே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. முடிஞ்ச அளவுக்கு காய்ச்சாத பால் யூஸ் பண்ணி இந்த கிளென்சிங் மில்க் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு வந்து பிரைட் ஆகிருக்கு அப்படின்ட்டு. கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையத்தை கூட ஒரே டைம்லேயே உங்களுக்கு நல்லா கிளியர் பண்ணிடும். இந்த பேக்கை வந்து நீங்கள் ஹோல் பாடிக்குமே ரெகுலராக யூஸ் பண்ணலாங்க. நல்லா உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். நீங்கள் எப்போ போடும்போதும் ஃபேஸுக்கு நெக்கை சுற்றி போட்டுக்கோங்க. ஃபேஸ் பாருங்கள் இந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு. நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக சான்ஸே இல்லைங்க, அந்தளவுக்கு நல்லா வந்து பிரைட்டாக ஆக்கி கொடுத்துருக்கு. எனக்கு கண்ணை சுற்றி கூட டார்க்காக இருந்துச்சு, இப்போ அது கூட நல்லா வந்து குறைஞ்சிருக்கு பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைமே சூப்பராக குறைஞ்சிருக்குங்க. நம்ம அதிகமாக மொபைல்லாம் பார்க்குறோம் இல்லையா, தூக்கம் கெட்டு போகுது. அதனாலேயே பெரும்பாலும் இந்த மாதிரி கண்ணை சுற்றி டார்க்காக வந்துடுது. இப்போ அது கூட நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கு. நல்லா லைட்டன் பண்ணி கொடுத்துருக்கு பாருங்கள். ரொம்ப டார்க்காக தெரிஞ்சது, லைட்டாக தான் தெரியுது. ஸ்கின் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு சூப்பராக வந்திருக்கு ரிசல்ட்டு. எல்லா டேனிங் நல்லா ரிமூவ் பண்ணி ஒயிட் ஹெட்ஸ் எனக்கு நிறையவே இருந்துச்சு, சொர சொரன்னு இருந்துச்சுங்க மூக்குக்கிட்ட. நல்லாவே இதெல்லாம் போயிருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா வழுவழுன்னு அப்படியே ஷைனிங்காக இருக்குது ஃபேஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸலண்ட்டான ஒரு 2 ஸ்டெப்ஸில் ஃபேஷியல் தான், செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸிங்க நமக்கு. மில்க் வந்து நம்ம ரெடி பண்ணுறது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டம். கஷ்டம்னா ஒன்றும் இல்லை, அதை அரைச்சி எடுக்கணும். மற்றபடி நம்ம பேக் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. செம்மையாக சூப்பரான ஒரு ஃபேஷியல் நம்ம பண்ணிட்டோம். வெளியே போய் நம்ம ஃபேஷியல்லாம் பண்ணோம்னா எவ்வளோ செலவாகுது. இந்த வீட்டிலேயே எவ்வளோ சூப்பராக பண்ணிட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி ஃபேஸ் இருக்கும்போது நம்ம எங்கே போனாலும் நல்லாயிருக்கும், நமக்கே ஒரு ஹாப்பியாக தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you, see bye. Next ஒரு புதிய வீடியோ பார்க்கலாம்.